முடக்கு இப்போ நீங்கள் இருபத்தேழு நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து இருபத்தேழு நட்சத்திரங்கள் எல்லா மக்களுக்கும் தெரியும், ஜாதகமும் மக்களுக்கு தெரியும். அப்போது நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் தான் இதை சொல்லி கொடுக்குறேன். அப்போ இருபத்தேழு நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக நோட்டில் எடுங்க, கிரக நிலைன்னு வரும். இப்போ ஒவ்வொரு சூரியன் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாகையில் இருக்காரு, ச சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு தெரியும். அதில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு பூர நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காரு. அப்போ இந்த பூர நட்சத்திரத்தில் இருந்து நீங்கள் எண்ணி வாங்க. உங்கள் பூர நட்சத்திரத்தில் இருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும், ஃபிக்ஸடாக மூல நட்சத்திரம் வரைக்கும் நீங்கள் எல்லா எந்த நட்சத்திரங்களாக இருந்தாலும் மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். எண்ணி வந்த எண்ணிக்கை ஒன்பது இல்லையா? அப்போ பூராடம் நட்சத்திரத்துல இருந்து அடுத்த நட்சத்திரம் பூராடம், அதுல இருந்து அந்த ஒன்பது எண்ணிக்கை நீங்க எண்ணி வரும்போது அஸ்வினி விழுகும். அப்ப அஸ்வினி மகம் எங்க, அஸ்வினி பரணி எங்க இருக்கு? மேஷத்துல இருக்கு. அப்போ அந்த மேச ராசி தான் உங்களுக்கு முடக்கு. உங்களுக்கு புரியுதா சொல்றது? அப்ப இந்த மேச ராசிக்கு அதிபதி யாரு? செவ்வாய். அப்ப உங்கள் அப்ப இந்த முடக்கு எனக்கு எந்த பிரச்சனை கொடுக்கும் அப்படின்னா, உங்கள் லக்னத்துல இருந்து அது எத்தனாம் பாவம், நாலாம் பாவமா இருந்தா வீடு வாசல் வண்டி வாகனம் உங்களுக்கு அமையிறது ரொம்ப கஷ்டம். அப்படியே அமைஞ்சாலும் உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்ப அது எந்த பாவமோ அந்த பாவத்தை முடக்கும். அதனால்தான் முடக்கு ராசின்னு சொல்றோம். அப்ப அந்த லக்னத்துக்குள்ள செவ்வாய் இல்லை, எனக்கு மேச ராசியில செவ்வாய் இல்லை, எங்க இருக்காரு? நல்ல ஸ்தானத்துல மகரத்துல அவரு வந்து உச்சம் பெற்றிருக்காரு. அப்ப எனக்கு முடங்குமா அப்படின்னு கேட்டா, மேச ராசி என்பது கண்டிப்பா முடக்கும். அது லக்னத்துக்கு எத்தனாம் பாவம் அது முடக்கும். அதுல இருக்கக்கூடிய அதிபதி தப்பிக்கும் பொழுது உங்களுடைய அந்த மேச ராசிக்கு எந்த நல்ல கிரகங்கள் பார்வையிடும் போது இந்த ராசிநாதனுக்கு வேல்யூ அதிகமா இருக்கும். புரியுதுங்களா? அப்போ நீங்க உங்களுடைய முடக்கு கோயில்களுக்கு முடக்கு பரிகாரங்கள் செஞ்சுட்டு வரும்போது தான் இந்த செவ்வாய் உச்சம் பெற்ற செவ்வாயா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல வேலை செய்வார். இல்லைன்னா எனக்கு உச்சமா இருக்குங்க செவ்வாய், எனக்கு வா வீடு வாசல் அமையல, என்னங்க உச்சமா இருக்கிற செவ்வாய் வந்து நிறைய இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஏன் கிடைக்காதுன்னா இந்த முடக்குக்குண்டான அமைப்பு தான். புரியுதுங்களா? சரி, அப்ப அதுக்குள்ள ராகு இருந்துட்டால் நம்ம என்ன சொல்றோம்? இப்ப ராகுக்கு எது நிழல் கிரகம், அவங்களுக்கு வந்து முடக்கு அமைப்பு கிடையாது. ஆனாலும் ராகு இருக்கும்போது என்ன கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு கேட்கும்போது சேஷாங்கனூர் சிவன் கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரணும். இதே கேது இருந்தால் சென்னையில் உள்ள திருநீர்மலை அப்படிங்கிற இடத்துல தூமகேது விநாயகர், இது வந்து இந்த லக்னத்துக்குள்ள ராகு கேது இருந்தால் புரியுதுங்களா? இது லக்னாதிபதி முடக்கா இருந்தால் இன்மையில் நன்மை தருவார் அப்படிங்கிற கோயில் வந்து மதுரையில இருக்கக்கூடிய. இதோடைய சிறப்பே பார்த்தீங்கன்னா சிவனுடைய சிவன் வந்து நம்மள நம்ம நோக்கி நம்ம அர்ச்சனை பண்ணுவோம், நம்ம நோக்கி பார்வையிடுறாரு. ஆனா பின்னாடி சைடும் தேவர்கள் சிவனை அர்ச்சனை செய்து கொண்டே இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு தான் அங்க. அப்ப என்ன அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் அவருக்கு பூஜைகள் தேவர்களால் உருவாக்கப்படுகிறது. அதனால்தான் இன்மையில் நன்மை தருவார் கோயிலுக்கு பொதுவான லக்னாதிபதி முடக்குங்கிற விஷயத்த வச்சிருக்காங்க. அப்ப அங்க போயிட்டு வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நல்ல விஷயங்கள், தடங்கலான விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு நிவர்த்தி ஆயிடும். சரிங்களா? சரி, அடுத்தபடியாக உங்களுக்கு இப்ப ரெண்டாம் பாவத்திலிருந்து நம்ம சொல்ல போறோம்.